உறவுகள் வணக்கம். அதாவது பெண் என்பதாலேயே அவர்கள் குற்றம் செய்தாலும் நீதிமன்றம் விடுதலை செய்யாது. பெண் என்பதாலே அவர்களுக்கு எந்த ஒரு விலக்கும் அளிக்கப்படுறதில்லை. ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்னும் பொழுது நம்ம இந்த காணொலிக்கும் இப்ப பேசக்கூடிய பேச்சுக்கும் இருக்கக்கூடிய விடயங்களை முன்கூட்டியே சொல்லிடுறோம். அதான் ஒண்ணு இல்ல, தலைப்பே பார்த்திருப்பீங்க, கள்ளிப்பால் ஊத்தி கொல்ல வேண்டிய சில விஷ ஜந்துக்கள். என்னடா இப்படி வந்து ஒருத்தனை சாவு கொல்லு அப்படின்னு சொல்றதுக்குலாம் யாருக்கு உரிமை இல்லை? கண்டிப்பா உரிமை இல்லை. இருந்தாலும் இந்த தமிழ் சமூகத்தில் பிறந்ததாலேயே இது மாதிரி பேச நேரிடுது. ஒண்ணு இல்ல, காணொலிக்கு நேரா போவோம். காணொலிக்கு போறதுக்கு முன்னாடி இந்த ஈரோட்ல ஒரு கூட்டம் போட்டாரு விசை. அந்த விசை போட்ட கூட்டத்துல பெண்கள் வந்து மதுவிழந்து செயல்பட்ட சில காட்சிகள் எடுத்து வைத்திருக்கோம், அதை பார்க்க போறோம். அதுல முதல்ல ஒரு சிறப்பம்சம் இருக்கு, பாக்குறீங்களா? பாருங்க,
தங்கச்சி வந்து கன்சீவா இருக்காங்க. கன்சீவ்னா இப்பதான் 1 மந்த் ஆகுது, சாரி 1 வீக் தான் ஆகுது. கன்ஃபார்ம் ஆயிருக்கு. லேட் பிரெக்னன்சி தான், ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நாங்க வீட்ல எல்லாம் வேணாம் கூட்டிட்டு போக மாட்டோம்னு சொல்லி சொன்னோம். ஆனா ஆஹா கண்டிப்பா இன்னொன்னு அவர் கார் வரும்போது எல்லா டிவிலயுமே டெலிகாஸ்ட் ஆகும், யாருமா இந்த ரெட் கலர் சுடிதாரு அப்படின்னு சொல்லி எல்லாமே கத்துனாங்க.
பக்கத்துலயே ஓடி போய் பாத்துட்டாங்க. பக்கத்துலயே போயிட்டாங்க. அவங்க ஒண்ணுதான் போனாங்க. சுடிதாருன்னு சொல்லிட்டு எல்லாருமே இப்ப அதுதான் ரெட் கலர் சுடிதார் கேக்குறாங்க.
அந்த அளவுக்கு கார் போகும்போது அந்த கயிறை தூக்கிட்டு பக்கத்துலயே போய் கை கொடுக்கணும்னு போனாங்க. ஆனா கை கொடுக்க முடியல. இருந்தாலும் எப்படியோ பக்கத்துல போய் பார்த்துட்டேங்கிற சந்தோஷம். அதனால எல்லாமே ரொம்ப அழுதாச்சு.
பார்த்திருப்பீங்க. தங்கச்சி லேட் பிரெக்னன்சி, அதாவது கல்யாணம் ஆகி கொஞ்சம் நாட்கள் ஆயிடுச்சு, வருடங்கள் ஆயிடுச்சு, அதன் பிறகுதான் உங்க கர்ப்பமாயிருக்காங்க. இப்படி கர்ப்பமான இவங்க வந்து என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, அது கர்ப்பமாகி ஒரு வாரம் தான் ஆகுது. கார்டு போட்டு பார்த்துருப்பாங்க போல, அதுல ஒரு வாரம்னு காட்டியிருக்கு. வீட்டுல போக கூடாதுனாங்க, நாங்களும் வரக்கூடாதுனாலும், ஆனா அதையும் தாண்டி வந்தாங்க. யாருக்காக? விஜய்க்காக வந்தாங்க. வந்துகிட்டு மூடிட்டு ஓரமா நின்று அந்த நாய் என்ன பேசுன்னு பேசி பார்த்துட்டு போறதை விட்டுட்டு இந்த அம்மா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, குடு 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 குறுக்க ஓடி இருக்காங்க. அப்ப இதை வந்து பெரிய தியாகம் போல, எப்படி பெரிய தியாகம் போல பேசக்கூடிய இந்த பெண்மணிகள்லாம் பாத்தீங்க அப்படின்னா, இந்த தமிழ்நாட்டுல எப்படி சொல்றது, வீர மங்கைகளா வாழ்ந்து போர்ல தியாகம் செஞ்சு தான் உயிரை மாய்த்து இந்த நாட்டை காத்த மத்தியில இப்படி ஒரு ரசிக கூட்டத்துக்கு பின்னாடி ஓடிக்கொண்டு ஒளியக்கூடிய, அவர்களை பார்த்து ரசிக்கக்கூடிய பெண்மணிகளும் இருக்காங்கிறது கேவலமா இல்ல? இந்த தமிழ்நாடு நாசமா போறதுக்கு இது போல ஆட்களும் தான் காரணம். இது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய இருக்கு, அதையும் பாருங்க.
என் ஹஸ்பண்டோட என்னோட விஜய் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். I love Vijay, I love Vijay, I love Vijay.
எதனால உங்களுக்கு அவனை பிடிச்சிருக்குது?
நான் சின்ன வயசுல இருந்தே அவரை வந்து நாங்க நேர்ல பார்த்து வளர்ந்துருக்கிறோம். அவரோட பையனோட வயசு என் வயசு ஒண்ணுதான். அதனால சின்ன வயசுல இருந்து அவர் எவ்வளவு பிடிக்கிறோமோ அவ்வளோ அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். முதல் படம் ரிலீஸ் ஆன முதல் ஷோவே நாங்க போய் கண்டிப்பா பார்த்துருவோம். ஜனநாயகனுக்கு கூட நாங்க அதுதான் பிளான் பண்ணி வச்சிருக்கிறோம். வீட்டில் டோட்டல் ஃபேமிலியுமா ஜனநாயகன் முதல் ஷோவே பார்த்துருவோம். எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. எங்களோட முதல் ஓட்டு விஜய்க்கு தான்.
பார்த்திருப்பீங்க. இது எப்படிப்பட்ட ஒரு கேவலம் அப்படின்னு அந்த பெண்ணுக்கு தெரியலையா?
அதாவது இன்னொரு ஒருத்தருடைய கணவர் அவர் விஜயா இருக்கட்டும், நடிகரா இருக்கட்டும், நடிக்காத இவரா இருக்கட்டும், என்ன கர்மமாவே இருக்கட்டும், இன்னொருடைய கணவர். சரி, உனக்கு அவர் மேல ஏதோ ஒண்ணு இருக்கு அப்படின்னா நீ மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு பொத்திக்கிட்டு போய் கொண்டிருக்கணும். பொது வெளியில உன்னை நீ இப்படி பேசக்கூடியத பல இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய சின்ன பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் பார்க்குமா பார்க்காதா? சின்ன பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள் பார்க்குமா பார்க்காதா? நீ பெரிய மயிர் மாதிரி என் ஹஸ்பண்டோட எனக்கு விஜய தான் ரொம்ப பிடிக்கும், விஜய் தனையில வந்து உனக்கு சோறு போடுறாரா? சரி, அது உன் புருஷன் பார்த்து முடிவு எடுக்க வேண்டியது, எனக்கு ஒன்றும் கிடையாது. ஆனால் நீ பேசக்கூடிய கருத்து இருக்கு பாரு, செருப்ப கழட்டி அடிக்கணும். இப்ப இன்னொருடைய மனைவி, அவங்க ஆக்டரா இருக்காங்க, ஆக்டர் இல்லாம இருக்காங்க, என்ன கர்மமாவோ இருக்காங்க, அவங்கள வந்து நான் பொது வெளியில எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும், என் பொண்டாட்டியோட அவங்கள தான் நான் பிடிக்கும், I love you அப்படின்னா இந்த சமூகம் ஏத்துக்குமா? அவன் புருஷன் அதை ஏத்துக்குவானா? அவளோட புருஷன் அதை ஏத்துக்குவானா? அந்த குடும்பம், அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குல்ல, இதை ரசிக்கிறாரா விஜய்? இது தற்கூரித்தனமா இல்லையா? தற்கூரித்தனமா இல்லையா? விஜய விடுங்க, இந்த மக்களுக்கு அறிவு இல்லையா? என்ன பேசணும் ஏது பேசணும் அப்படின்னு தெரியாம என்ன இளவையாவது பேச வேண்டியது. சரி, பேசி தொலை, அதை டெலிகாஸ்ட் பண்ணதுல நாய்ங்க டெலிகாஸ்ட் பண்ணதுல அப்ப அடுத்து அதை பார்க்கக்கூடிய பெண் பிள்ளைகள் இருக்கும், ஆண் பிள்ளைகள் இருக்கும், சின்ன வயசுல நாசமா போயிருமே அப்படின்னு ஏதாவது கொஞ்சமாவது மண்டையில ஏற்கனவே வந்து திரையுலகத்தை பார்த்து நிறைய கேவலமான விடயங்களை கத்துக்கொண்டு இன்னைக்கு நம்ம அதை வந்து மீட்டு கொண்டு வர முடியாத சூழல்ல இருக்கோம். 2K கிட்ஸ்ங்கிறது நாசமா போயிருச்சு. இப்படிப்பட்ட சூழல்ல கேவலத்தின் உச்சத்துல இவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதான உண்மை. அறிவில்ல, சோறு தானே திங்குது அந்த அம்மா, எதையாவது பேச வேண்டியது. அதுவும் விஜயோட பையன் வயசும் இந்த அம்மா வயசும் ஒன்னா. I love you Vijay, நான் குடும்பமே பிளான் பண்ணிருக்கோம், ஒன்னா சேர்ந்து ஜனநாயகன் பார்க்கணும், பெரிய தேச தியாகம் பண்ணிருக்காங்க, குடும்பமே சேர்ந்து ஒன்னா போருக்கு போக போறீங்களா? இல்ல இந்த எஸ்ஐஆர் போராட்டம் பண்ண போறீங்களா? இல்ல மக்களுக்கு ஏதாவது நலத்திட்ட உதவி செய்ய போறீங்களா? அதெல்லாம் விடு, ஒரு அன்னதானம் இல்ல வேற ஏதாவது இயலாத இருக்கு என்றது என்ன மயிர் பெரிய பிளான் பண்ணிருக்கோம் ஜனநாயகன் படத்துக்கு போறது. இதெல்லாம் அவங்க என்ன நினைக்கிறாங்க, பெரிய விடயம் நினைக்கிறாங்க. அப்ப இந்த மக்களை உருவாக்கியது யாரு? நம்ம விஜயை திட்டுவதற்கு முன்பு இப்படி தரங்கெட்டு போறதுக்கு காரணமா இருந்தது இருக்கக்கூடிய இருந்த ஆட்சியாளர்கள். அவர்களை வந்து நம்ம தவிர்த்துட்டு போக முடியாது. இவங்க இது காரணம் இல்லை நம்ம சொல்லிட்டு போக முடியாது. இவர்கள் உருவாக்கியது இன்னைக்கு நம்மளும் சேர்த்து அனுபவிக்கிறோம். இது நிறைவல்ல. பாருங்க,
நான் ஓட்டு போடுவேன். எங்க வீட்டுல 9 பேர் இருக்காங்க. 9 பேர் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவாங்க. இல்லன்னா அவங்களுக்கு சோறுல விஷம்தான்.
ஒத்த ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
வீட்டுல 9 பேர் இருக்காங்க. அந்த 9 பேரும் விஜய்க்கு ஓட்டு போடணும். விஜய்க்கு ஓட்டு போடலினா அவங்களுக்கு விஷம் தான் அப்படின்னு சிரிப்பு சிரிக்குது. இது விளையாட்டா சொன்னாலும் விளையாட்டுக்கு என்ன பேசுன்னு தெரியல, எதையாவது பேச வேண்டியது. அப்ப கோபம் எழுமா இல்லாதா? இந்த தமிழ் சமூகம் நாசமாக போயிருக்கா இல்லையா? அப்ப விஜயை எதிர்ப்பதற்கான வலுவான காரணங்கள் என்ன? ஒரு திரையில் நடித்த காரணத்தினாலேயே அதை வந்து மக்கள் அறியாத மக்கள் அதை வந்து ஆளுமை, இந்த நாட்டை ஆளுவதற்கு தகுதி இருக்குன்னு நினைக்கிறதுக்கு பேரு என்ன?
உங்கள் விஜய் நான் வந்து நிப்பேன் அப்படின்னு சொன்னவர் தான் 41 பேர் இறந்து போனப்ப ஓடி போனாரு. மீடியாவை என்ன சந்திக்கல, செய்தியாளர்கள் சந்திப்பு கொடுக்கல. இவரெல்லாம் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கீங்க. இவனுக்காக நீங்க நாட்டுல வீட்டுல இருக்க 9 பேர்த்த சாவடிப்பேங்கிற வெக்கமா இல்ல? இதுக்கெல்லாம் பிறவியிலே கள்ளிப்பால் ஊத்தி இருக்கணும், வேற வழி இல்ல. ஏன்டா அந்த கள்ளிப்பால் ஊத்துறது குறைஞ்சு? அதாவது பாரதியிலிருந்து நிறைய பேர் போற்றுனாங்க, பெண்களை போற்றுவோம், பெண்களை போற்றுவோம், இன்னைக்கும் மதிக்கிறோம், பெண்களை போற்றுவோம். பெண் இல்லை என்றால் நான் இல்லை, ஒரு பெண்ணால் பிறக்கப்பட்ட நான், பெண் இல்லைன்னா நான் இல்லை. அப்படிங்கும் பொழுது அப்படிப்பட்ட அந்த பெண்மைக்கும் இப்படிப்பட்ட இந்த பெண்மைக்கும் வேறுபாடு இருக்கு. அப்ப நாம் இது விமர்சனத்துக்கு உள்ளாக்க கடமைப்பட்டிருக்கோமா இல்லையா? அதுதான் கேள்வி. நிறைய இருக்கு. பார்க்கும் பொழுது மனவேதனை தான். பாருங்க,
பிடிக்கும், சின்ன வயசுல இருந்தே பிடிக்கும், அதனால பார்க்க வந்துட்டோம். ஆமா, எனக்கு இன்னைக்கு காலேஜ்ல எக்ஸாம் இருக்கு, எனக்கு அவங்க முக்கியமா இவங்க முன்னாடினா எனக்கு எக்ஸாமை விட படிப்பை விட இவங்க தான் முக்கியம்ட்டு நான் வந்துட்டேன்.
ஏன் அந்த அளவுக்கு உங்களுக்கு எக்ஸாமோட இல்ல, எக்ஸாமோட தளபதி உங்களுக்கு டிவியில கூட பார்க்கலாம்ல?
அது பிடிக்கும், அதுதான் அது நேர்ல பாக்குற மாதிரி வருமாங்கண்ணா, அதனால வந்துட்டோம்.
பிறந்ததுல இருந்தே விஜய் ஃபேனா நீங்க?
ஐயோ, எனக்கு விவரமே தெரியாதுலேருந்து விஜய் ஃபேன் தான் நம்ம எங்க அம்மாலாம் சொல்லுவாங்க, எனக்கு விவரம் தெரியாதுலேருந்து விஜய் ஃபேன் தான் அப்படின்வாங்க. அதனால அப்படியே பிடிச்சிக்கிட்டே இருந்தது.
எனக்கு கல்லூரியில இன்னைக்கு வந்து தேர்வு இருக்கு, ஆனா அந்த தேர்வை விட எனக்கு விஷயம் தான் முக்கியம். அது முக்கியமா இது முக்கியமான்னு பார்க்கும்போது விஷயம் பாக்குறது தான். அந்த நெறியாளர் கேட்கிறார், ஏமா அது என்னமா இப்ப தேர்வை விட விஷயம் முக்கியமா? ஆமாண்ணா, அது அப்புறம் பாக்குறது இல்லையா, நேர்ல பாக்குற மாதிரி வருமா? என்ன பண்ணலாம் சொல்லுங்க? அவன் அப்பன் கஷ்டப்பட்டு என்னென்ன தடை வச்சு என்னென்ன வேலைகளை செஞ்சு இந்த பிள்ளைய படிக்க வைக்கிறான்னு தெரியல. இதுக்கு வந்து கல்லூரி தேர்வு இருக்கு, தேர்வோட எனக்கு விஜய் தான் முக்கியம், நான் வந்திருக்கேன். நான் சின்ன வயசுல இருந்தே விஜய் ஃபேன் தான், எனக்கு விவரமே தெரியாத கூட நான் விஜய் ஃபேன் தான் எங்க அம்மா சொல்லுவாங்க. கலட்டிட்டு அடிக்கலாமா அடிக்கக்கூடாதா சொல்லுங்க? கலட்டி கொண்டு அடிக்கலாமா அடிக்கக்கூடாதா? நீங்க நினைக்கிற மாதிரி செருப்பையோ வேற எதையோ கிடையாது. அறிவை கலட்டி வச்சுட்டு, ஏன்னா பெண்களை கை நீட்ட மாட்டோம், அப்ப அந்த அறிவு இருந்தா தானே கை நீட்டாம இருப்போம். அப்ப அந்த அறிவை கழட்டி வச்சுட்டு சட்டு சட்டுன்னு சாத்தலாமா சாத்தக்கூடாதா? என்ன இலவையாவது பேச வேண்டியது. குடும்பம்னு ஒண்ணு இருக்கு, நம் பெண் பிள்ளை நமக்கு அடுத்து வந்து ஒரு குடும்பத்துக்குள்ள போக போறோம். நீங்க நினைக்கலாம் பெண்கள் ஆண்கள் எல்லாம் ஒண்ணுதான் சம். ஆமா ஒண்ணுதான். நீ இதே இது ஒரு மேடையில ஏறி நாகரிகமாக நல்ல முறையில அறிவார்ந்த ஒரு அறிவான ஆயுதமா பேசு, போற்றுவோம். நீ தற்குறி மாதிரி நின்னுக்கிட்டு அவன் பின்னாடி போய் நின்னுக்கிட்டு அவனுக்காக போய் நான் எக்ஸாம் விட்டுட்டு போனேன் அப்படின்னா அவர் கேரியர் நல்லா இருக்கு, டிஃபன் பாக்ஸ் மேல ஏறி நின்றுவாரு, உனக்கு கேரியரே இல்லாம போயிரும், டிஃபன் பாக்ஸே இல்லாம போயிரும். அவ்வளவு ஒரு ஆத்திரம் வருது. இதெல்லாம் குறைவு. நிறைய வந்து அறிவு கட்ட ஜென்மங்களோட நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இவர்களுக்காக நாம் குரல் கொண்டிருக்கும் பொழுது மனவேதனை தான்.
சாட்டை, உனக்கு வேட்டை, உனக்கு ஒரு வேட்டி இருக்குது, உனக்கு ஒரு வேட்டி இருக்குது. நீ பேசிக்கிட்டாதான் லாஸ்ட் வரைக்கும் இருக்க போறீங்க. ஒரு ஓரமா ஒதுங்கி பேசிக்க, சரியா? நாங்க சீரியஸ் ஆகி உள்ள இறங்கி வந்துட்டோம்னா உன் பேச்சு எல்லாம் என்ன ஆகும்னு எங்களுக்கே தெரியாது, சரியா? சும்மா உனக்கு என்ன
இந்த தற்கொலை தாயலி பேசுறது எதுவாவது புரியுதா? சாட்டை உனக்கு வேட்டை, உனக்கு ஒரு வேட்டி இருக்கு. அண்ணே சாட்டை துரைமுருகனே பேண்ட் கிண்டு போட்டு நான் டைட்டா போட்டுக்க, அந்த அம்மா பாட்டும் அவுத்து விட்டு கட்டிட போகுது வேட்டிய. வெக்கமால என்ன இளவையாவது பேச வேண்டியது. சாட்டை அதை ரைமிங் வருமா? சாட்டை உனக்கு வேட்டை, உனக்கு ஒரு வேட்டி இருக்குது, வேட்டி இருக்குது, நான் பொங்கலுக்கு சீர் வச்சு கொடுக்க போறியா? அவருக்கு திருமணமாகி அவருக்கு குடும்பம் இருக்கு, அவர் குடும்பத்தை கெடுத்துறாத, சரியா? நீ பேசினாலே வந்து பல குடும்பம் கெட்டு போய் கிடக்கு. உன்னை பார்த்து பல தற்கூரி தாயலி பிள்ளைகள் உருவாயிருக்கு. தாயலின்னு சொல்லாதீங்க, அவர்கள் அம்மாக்களை பேசாதீங்க. ஆமா, நான் அம்மாக்களை பேசல, ஆனா அம்மாக்களை பேசக்கூடிய சூழல் ஏன் இருக்கு? இது மாதிரி தற்கூரியை பெத்து விட்டு இப்படி கொண்டாந்து மீடியா கொண்டு பேசும்போது போன தடவை நாகப்பட்டினம் பேசும்போது சருப்புன்னு அடிச்சு போடி அப்படின்னு சொல்லி அந்த அம்மா பேசுமா? பேசாது. இன்னைக்கு பேசுது. அப்ப இவருடைய லட்சணம், இவர்களை வளர்த்த முறை, ஒத்த ரோசா பிள்ளை ரொம்ப அருமையா வளர்த்திருக்கமா, கோவம் வருமா வராதா? என்ன இளவையாவது பேச வேண்டியது தனக்கு தான் தெரியும் அப்படிங்கிறது போல. என்ன தெரியும், என்னத்தை புடுங்கினார் விஜய் மக்களுக்காக? திரையுலகத்தை நடிக்கும் பொழுது நடிப்பணி பாட்டில நீ இப்ப ஏதாவது ஒரு நலத்திட்ட உதவிகளை முன்னெடுத்த சொல்லு. ஏதையா பேசுறத சரியா பேசுறியா? பேசுறியா? எதுவுமே தெரியாது. நாட்டை ஆளணுங்கிற துடிப்பு அவ்வளவு கேவலப்பட்டு போய் கிடக்கு. கடைசி உயிர் இருக்க வரைக்கும் போராடுவோம்டா. இது போல தற்கூரிய ஒழிக்காம விட போறதே கிடையாது. திமுக எங்களுக்கு எதிரி இல்லவே, மாற்றுக்கிறதே இல்லை. இந்த தமிழ் தேசியத்தை இந்த தமிழ் மகன் ஆளாம போய்வானால் ஏன்னு பார்க்க தானே போறோம். என்ன கொஞ்சம் நீண்ட பயணமா இருக்கு, அவ்வளவுதானே, பரவாயில்ல. நாங்க மடிந்தாலும் எங்களோட இனம் வாழும்ல, கண்டிப்பா வாழ வைப்போம்டா. அந்த வெறி இருக்கு. ஏன்னா ஏதாவது பேசி தொலை வேண்டியது. கோபம் வருமா வராதா? என்ன கர்மம் இருக்கு பாருங்க.
எந்த கட்சியா அந்த தற்கொலை யாருங்க? அவங்க தற்கொலை, அவங்க அப்பன் தற்கொலை, அவன் தற்கொலை. எங்க எங்க அண்ணனுக்கு தற்கொலை ஆகணும், அவன் தான் தற்கொலை. என்ன?
இந்த அம்மாவுடைய வயதே எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இந்த அம்மாவுக்கு விஜய் அண்ணனா தற்கொலை தற்கொலை தற்கொலை, நான் தான் தற்கொலை ஆகணும். தமிழ்ல முதல் தெளிவா பேசு. தாய்க்குளம் பேரு வேற, ஏதாவது வேற ஏதாவது வாயில வந்துரும். இன்ப தமிழ் தமிழே பேச தெரியாத இவர்கள் தான் வந்து இவர்களுக்காக நாமளும் சேர்ந்து தமிழ் தமிழ்னு போராடி கொண்டு இருக்கிறோம். வெக்கமா இல்ல? இப்படிலாம் ஏதாவது பேச என்ன தற்கொலை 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 என்ன தற்கொலை, அவங்க தான் தற்கொலை தற்கொலை. வான்கோழி தெரியும், கோழி தெரியும், நெருப்பு கோழி தெரியும், ஈயும் கோழி கூட தெரியும். அதென்ன தற்கோழி? ஓ, விஜய்க்கு பேர் தற்கோழியா? தற்கோழியா தற்கொலையா? என்ன இளவையாவது பேச வேண்டியது. கலட்டிட்டு இருக்கலாமோன்னு தோணுது. இவர்களுக்காக உயிர் கொண்டு நேசித்து கட்சி கொண்டு இருக்கிறோம் அப்படிங்கும் பொழுது வேதனை இருக்காது. நான் நிறைய பார்த்து எனக்கு வெறியாகுது. அந்த வெறியை உங்களுக்கு ஏத்துறேன், வேற ஒண்ணுமே இல்லை. இன்னும் இருக்கு பாருங்க.
பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்த ஆட்சி எதுனா அது தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான் நான் சொல்லுவேன். பெண்களெல்லாம் வீட்டுல முடங்கி கிடந்தாங்க. ஆனா இப்ப வந்து வெளியே நிச்சிருக்கிறோம் நாங்கெல்லாம். ஏன் எந்த ஆட்சியில எங்களுக்கு பெண்கள் மத்திய ஒன்றிய செயலாளராக எனக்கு பொறுப்பு கொடுத்துருக்காங்க? எந்த அரசியல்ல மத்திய ஒன்றிய செயலாளர் பொறுப்பு எதுல கொடுத்துருக்காங்க? எங்கேயோ ஒரு போட்டோ போடுவாங்க, ஏதோ ஒரு குழுவுல, அவ்வளவுதான வரைக்கும். இது வரைக்கும் எந்த ஆட்சியிலையும் பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்து வெளியே வர வைக்கல. ஆனா தமிழக வெற்றி கழகத்துல பெண்களுக்கு முன்னுரிமையை கொடுத்து எங்களை வெளியே வர வச்சிருக்காங்க. இந்த ஆட்சியை நாங்க கண்டிப்பா மாத்தி கொடுப்போம். தளபதியை சிஎம் ஆக்கி வைக்குவோம் நாங்க. இதுக்காக நாங்க எவ்வளவு வேணாலும் போராடுவோம், போராடுவோம், போராடுவோம்.
பார்த்துருவீங்க. மத்திய ஒன்றிய செயலாளரா அந்த அம்மாவுக்கு போஸ்டிங் கொடுத்திருக்காங்களாம். எந்த ஆட்சியில பெண்களுக்கு கொடுத்திருக்காங்க? தமிழக வெற்றி கழக ஆட்சியில கொடுத்திருக்காங்க. அவன் இன்னும் வரவே இல்லையம்மா. ஆட்சி அமைக்கணும் தானே பல பேர்த்த காவு வாங்கி பல நாசமாக்கிட்டே இருக்கான். தமிழக வெற்றி கழகத்துல பொறுப்புல இருக்க எந்த கட்சியில இப்படி ஒரு பொறுப்பு கொடுத்திருக்கான்னு கேட்க தெரியாத இந்த பருப்புகள் தான் இன்னைக்கு வந்து இப்படி பேசி கொண்டு இருக்கு. இல்ல வெக்கமா இல்ல? அப்ப இவ்வளவு நாள் மக்கள் வெளியே வரவே இல்லையா? பெண்கள் வெளியே வரவே இல்லையா? பாரதி கண்ட புதுமை பெண்கள் பார்த்து காரிப்போ அப்படின்னு துப்பிட்டு போங்க. இதை தவிர வேற என்ன சொல்ல முடியும்? என்ன இளவையாவது பேச வேண்டியது, மைக்க நீட்டிட்டான் நம்ம தான் பெரிய ஆள், நம்மள முகத்தை பார்க்க போறாங்க அப்படின்னு என்ன கருமதியாவது பேச வேண்டியது நிறைய இருக்கு. இதையும் பாருங்க, இது பெரிய பெரிய பிட்டெல்லாம் இருக்கு பாருங்க,
அவர் பேசுனது எல்லாம் 100க்கு 100 உண்மை.
பார்த்திருப்பீங்க. இதுக்கு நான் என்ன விமர்சனத்தை வைக்கிறேன்னு தெரியல. பட்டா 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 கழுத்திருந்த காக்கோழி போல கத்த வேண்டியது. கருங்கோழிங்க தவணைக்கு கழுத்த அறுத்த கருங்கோழி அனத்தும், அது போல கத்த வேண்டியது. அது பாரு, தலைவரை பார்த்தது ரொம்ப சந்தோஷம், அவர் பேசுனது உண்மை. அந்த என்ன உண்மைமா? அவர் என்ன பேசினாரு? தீய சக்தி தூய சக்தி டிவிக்கேடா, டிவிக்க போறியாடா, சே போடா. என்ன இளவு பேசினாரு? ஐயோ கொடுமையா இருக்கா இல்லையா? இவர்களை பார்த்தா உச்ச ஏறுமா ஏறாதா சொல்லுங்க. இது பரவாயில்ல. அதாவது என்ன சொல்றது, இவர்களுக்கு மத்தியில நாமும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் அப்படி நம்ம பெருமைப்படுறதா, இல்ல வந்து இவங்களை திருத்திடலாம் அப்படின்னு நினைச்சு நம்மளை நம்மளே மேம்படுத்துறதா அப்படின்னு ஒண்ணுமே புரியல. அடுத்ததையும் பாருங்க.
கரூர்ல நடந்த சம்பவம் வந்து அது யாருமே பொறுப்பு இல்லை, விஜயும் பொறுப்பு இல்லை, எங்க தலைவரும் பொறுப்பு இல்லை, வேற எதிர்கட்சி யாரும் பொறுப்பு இல்லை. சாமி ஒரு நிமிஷம் பொறுமையா கேட்கணும். நடந்த சம்பவம் என்னன்னு தெரியாம பேசாதீங்க. அவருக்கு அவருடைய ஜாதகத்துல ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு, அது வந்து அந்த தவறை பூரா செய்து முடித்தது தேவகுரு தான் இந்த தவறை செஞ்சார். அவருக்கு ஜெயில பிடிச்சி போடுங்க, தேவகுருவை ஜெயில பிடிச்சி போடுங்கள். இந்த குற்றத்தை செய்து முடித்தவர் தேவகுரு தான்.
விஜய்க்கு வந்து 12ஆம் இடத்துல குரு இருக்கான். யாரு இந்த குருட்டு கூ பேசுது கூமுட்டை என்ன அப்படின்னா, கரூர்ல நடந்த சம்பவம் 41 பேர் இறந்ததுக்கு விஜயும் காரணம் இல்ல, அவங்க தளபதியும் காரணம் இல்லையா. அவங்க தலைவர் வேற, விஜய் வேற, யாரும் காரணம் இல்ல. யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா தேவகுரு தான் காரணமா. தேவகுரு பிடிச்சி ஜெயில போடுங்க. முத இவனை பிடிச்சி பைத்திய மருத்துவமனையில போடணும். வெக்கமா இல்ல? என்ன அதாவது ஒருத்தன் வந்து தற்குறியா இருந்து ஒருத்தன் சரியில்லைன்னா, ஒருவர் சரியில்லைன்னா பரவாயில்ல, ஒட்டுமொத்த தாவேக்காவுமே தற்குறியா இருக்கும் பொழுது நான் எப்படா திருத்த முடியும், இந்த மக்களை எப்படா திருத்த முடியுங்கிற வேதனை இல்ல, சோதனையா இருக்காது நமக்கு. இவர்களுக்கு மத்தியில வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஒரு தாய்க்கு நிகர் என்னன்னா, தன் பிள்ளை தருதலையாக இருந்தாலும் பெரிய கேவலப்பட்டவனாக இருந்தாலும் அவன் என் பிள்ளை என்பதாலே அவன் மேல கண்ணீர் இருக்கும், அவனை வந்து பாதுகாக்கும். அப்படி ஒரு பிள்ளை சாவும் பொழுது என் பையன் செத்தாலும் பரவாயில்ல, விஜய்க்காக செத்தாருன்ட்டு போறோம், அவரை பக்கத்துல நின்று பார்த்தோம் அப்படிங்கும் பொழுதே நாம செத்துட்டோம். தாய் செத்துருச்சு. இந்த இடத்துல நிறைய இருக்கு, விட்டு தொலைவோம். நம்ம சொல்லக்கூடிய ஒண்ணே ஒண்ணுதான், அதாவது அறிவார்ந்த பிள்ளைகள், அறிவுகட்ட பிள்ளைகளும் பார்ப்பார்கள், அது வேற. அறிவார்ந்த பிள்ளைகளும் அறிவார்ந்த என் மக்களும் என் உடன் பிறந்தார்களும் பார்க்கும் பொழுது அவர்களுக்கு சொல்லக்கூடிய ஒண்ணே ஒண்ணு என்ன அப்படின்னா, அதாவது சீமானுடைய முகமே சின்னமா இருக்கக்கூடிய விவசாய சின்னத்துல நீங்க வாக்கு செலுத்தினாதான் எதிர்கால தலைமுறை வாழும். இது போல் தற்குறி அல்லாம ஒரு நல்ல நிலைமையில வாழணும் அப்படின்னா, இந்த தமிழகம் வளரணும், தமிழ்நாடு வளரணும், இங்க இருக்கக்கூடிய வளங்கள் செழிக்கணும் அப்படின்னா நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். சீமானுடைய முகமே சின்னமா இருக்கக்கூடிய விவசாய சின்னத்துல நீங்க வாக்கு செலுத்தினாதான் எதிர்கால தலைமுறை வாழும் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.